நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான சத்தான கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லைன்னா சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கருவேப்பிலையில் நிறைய சத்துக்களும் இருக்குது, நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. நம்ம தாளிக்கையில் கருவேப்பிலையை தாளித்து எடுத்துடுறோம், ஆனால் சாப்பிடையில் அதை எடுத்து வெளியில் வச்சிட்றோம். அதனால் இது மாதிரி நம்ம பொடியாக அரைச்சி சாப்பிட்டோம்னா சத்து வந்து முழுமையாக நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மூணு கப்பு கருவேப்பிலை கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். மிளகா மூணு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம இப்போ நம்ம ட்ரையாக வறுத்துக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் உளுந்து நூறு கிராம் சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலையை நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையானப்போ சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து அயன் சத்து நிறையா இருக்குது, நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் சேர்த்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது வறுபட்டுருச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடியில் வந்து நல்லா அயன் சத்து இருக்குது, ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. நம்ம அதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ மறுபடியும் மிளகா நம்ம சேர்த்துருக்கோம். நாலு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த பொடிக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன்.
மிளகாயோடவ நம்ம உப்பு சேர்த்து வறுத்தோம்னா மிளகாய் காந்தல் வந்து அடிக்காது. அதுக்காக ரெண்டையும் சேர்த்து வறுத்துருக்கேன். இப்போ வறுப்பட்டுருச்சு, வேறு த பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டோம். அடுத்தது கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும், கறி விட்டுறக்கூடாது. கருவேப்பிலை பொடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை நம்ம இந்த மாதிரி பொடியாக அரைச்சி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு முழுமையான சத்து கிடைக்குது. கூடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால இதை யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ கருவேப்பிலை ரொம்ப நல்லா வறுப்பட்டுருச்சு, அதையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ புளியை நம்ம வறுத்துக்கலாம். அது வெறும் வாணலியில் வறுத்தோம்னா அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். புளி நல்லா சின்ன சின்ன துண்டாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். புளி நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா புளி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் சேர்த்து. நீங்கள் நிறையா அளவுகள் நிறையா போட்டு வறுத்து அரைக்கிறதா இருந்தால் தான் நம்ம வந்து மிஷினுக்கு கொண்டு போகணும். இதெல்லாம் நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சோம்னா தான் இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதோட ஒரு ஒரு ஸ்பூனு பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருங்காய கட்டியாக இருந்தால் கூட எண்ணெயை விட்டு வறுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ நம்மளுடைய கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ஒன்று நெய் விட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.